ஓம் குருவே போற்றி. M G S Astro T V பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும், எங்கள் ஆசிரியர் திரு விஜயநாயகி அவர்களுக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம ஆன்லைனில் ஒரு ஜாதகம் பார்த்தோம். அந்த ஜாதகத்தை போர்டில் நான் பதிவு செஞ்சுருக்கேன். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் படிக்கும் மாணவர்களாகட்டும் ஆய்வாளர்களாக வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான விதிமுறையில் இந்த ஜாதகங்கள் அமைந்துள்ளது. எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கிரகங்கள் தெரியுதான்னு பாருங்கள். நான் ஒரு முறை வாசிச்சு காமிக்கிறேன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆண் ஜாதகம் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஏழு மணி ஏழு நிமிஷம் ஏஎம் காலை நேரத்தில் பிறந்திருக்கிறாங்க. சந்திர திசை ஜன்ன காலத்தில் சந்திர திசை எட்டு வருஷம் மாதம் இல்லை நாலு நாள் நடப்பு. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். லக்னத்திலே சுக்கிர பகவான் இருக்காரு, ரெண்டுல சந்திரன் இருக்காரு, மூணுல செவ்வாய் பகவான், லக்னத்துக்கு ஆறுல கேது பகவான் மாந்தி மாந்தி இருக்காங்க. லக்னத்துக்கு ஒன்பதுல குரு பகவானும் சனி பகவானும், பனிரெண்டுல சூரியன் புதன் ராகு பகவான். இது ராசியில கிரகம் நம்ம இப்போ சொல்லியாச்சு. நவாம்சத்துல கடக லக்னம், கடக லக்னம், லக்னத்துல குரு பகவான், கன்னியில புதன் பகவான் இருக்காங்க, துலாம்ல சனி பகவான், தனுஷுல ராகு பகவான், மகரத்துல மாந்தி இருக்காங்க, மீனத்துல சூரியன், மேசத்துல சந்திரன், ரிஷபத்துல சுக்கிரன் செவ்வாய், மிதுனத்துல கேது பகவான். இந்த ஜாதகருக்கு வயது இருபத்தி அஞ்சு நடப்பு. இப்ப ராகு திசையில புதன் புத்தி இந்த ஜாதகருக்கு நடக்குது. ராகு திசையில புதன் புத்தி இந்த ஜாதகருக்கு நடக்குது. இந்த ஜாதகருடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆன்லைன்ல பார்த்தாங்க ஜாதகம். நம்ம ராசி கிரகங்கள் எல்லாமே நம்ம வயசு திசை புத்தி எல்லாமே கணிதம் செஞ்சுட்டு இந்த ஜாதகத்தை நம்ம ஜாதகருடைய தாயார் வந்து நம்ம கிட்ட கேட்டாங்க. நம்ம அவங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோமா, ராகு திசையில புதன் புத்தி இந்த ஜாதகருக்கு நடக்குது. எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். லக்னம் ராசி திசா புத்திகள் எல்லாமே சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட நம்ம சொன்னோம். இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்களாமா சிறு வயசுலேருந்து நல்லா தான் நல்லபடியாக தான் வளர்ந்துருப்பாரு, பண்ணியிருப்பாரு, படிச்சுட்டு இருந்திருப்பாரு. இந்த திசை புத்தி வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்களா தானா பேசுறது, தானா எதையாவது நீ சிந்திச்சு சிந்திச்சு அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறது, இல்லைன்னா அப்படியே உளறிக்கிட்டே இருப்பாரு, எதையாவது பார்த்து பார்த்து பயந்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
அந்த அம்மா சொன்னாங்க, ஆமாம்மா நல்லா தான் இருக்கிறான், ஒரு சில சமயத்துல வந்து பார்த்தீங்களா தானா பேசுறான், தானா ரொம்ப பதட்டமா இருக்கிறான், அப்புறமேலு நார்மல் ஆயிடுறான், அப்பப்போ இது மாதிரி நடக்குது, அதனால எனக்கே வந்து ஏன் இப்படி இருக்கிறான், திடீர்னு இப்போ இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமா போச்சு. சரி உங்ககிட்ட நம்ம ஜாதகத்தை அனுப்பி அவனுக்கு ஜாதக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு ஆலோசனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம உங்ககிட்ட அனுப்பணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாதகருடைய அம்மா சொன்னாங்க. அவங்களுமே நல்லாவே ஜோசி எல்லாமே கிரக நிலை தெரியுது. ராகு திசையில புதன் புத்தி இந்த ஜாதகருக்கு இப்ப நடக்குது. ஆஹ் எப்பவுமே வந்து பாத்தீங்களா நம்ம முதன்மையா இப்ப கிரக நிலை நம்ம இந்த ஜாதகத்தை வந்து நம்ம அந்த அம்மாவுக்கு திசா புத்தி எல்லாம் கொஞ்சம் அப்படிதாம்மா இருக்கும், ஒரு நல்ல ஒரு மனநிலை டாக்டரை பார்த்து ஆலோசனை எடுத்துக்காங்க ஆலோசனை எடுத்துக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எங்களுக்கு ஒரு ஆறுதலா ஒரு நாலு வார்த்தை சொல்லி, தாய் இல்லையா எங்களுக்கு அந்த மன வருத்தம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஒரு பக்குவமா ஒரு ஆலோசனை சொல்லி இது மாதிரி மனநல டாக்டர் பாருங்கம்மா சரியாயிடும், மருந்து மாத்திரை எடுத்துட்டு ஓய்வு இருந்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு நம்ம சொல்லியாச்சு. சரி, நம்ம இப்ப ஜோதிடம் பார்க்குற நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் சுகர்நாடி விதிமுறை என்ன சொல்லுது, என்ன கிரக நிலை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோமா, உம் ராகு திசையில புதன் புத்தி, ஒரு திசாநாதனும் புத்திநாதனும் எங்க இருக்கிறாரோ அதுதான் கேள்வியா இருக்கும். அந்த பாவகம் என்ன பாவமா வருதோ அதுதான் நம்மளுக்கு வேலை செய்யும். அதை சார்ந்துதான் எங்களுடைய கேள்விகளும் வரும். அதுதான் நம்ம பதில் எடுத்து பலனா சொல்லணும். ஆஹ் லக்னம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் ராகு புத்தி, ராகு திசையில புதன் புத்தி இந்த ஜாதகருக்கு நடக்குதுங்களா? நம்ம கிரக நிலை ஆராய்ச்சி பண்ணலாம் பாருங்க. எப்பொழுதுமே ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் ராகுக்கு கால் கொடுத்த கிரகமும், ராகு பகவானுக்கு கால் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் கெடக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுக்கு முதன்மையான விதிமுறையா நம்ம எடுத்துக்கணும். ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் கால் கொடுத்த கிரகமும் எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது. நல்ல நிலையில இருந்துச்சுன்னா எங்களுடைய வாழ்க்கை நிலைப்பாடுகள் எல்லாமே நல்லா சிறப்பா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா தெளிவா பேசுவாங்க, நல்லா தொழிலுக்கு போவாங்க, நல்ல திருமணம், குடும்பம், குழந்தைன்னு நல்லா இருப்பாங்க. ராகுக்கு கால் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் நிலை கெடக்கூடாது. நம்ம ராகு பகவான் பாத்தீங்களா, ராகு பகவான் யார் கால்ல இருக்காரு? புதன் கால்ல இருக்காரு. புதன் பகவான் சனி கால்ல இருக்காரு. சனி பகவான் நீசம். அப்ப கா ராகுக்கு கால் கொடுத்தவர், கால் கொடுத்த நட்சத்திரம் வந்து நீசம் ஆயிடுச்சு. சரி, வீடு கொடுத்தவர் இருப்பாருல்ல, அவருக்கு பலன் வேணுமில்ல. ராகுக்கு வீடு கொடுத்தவர் சந்திர பகவான். ராகுக்கும் வீடு கொடுத்தவர் சந்திர பகவான். சந்திரன் அவருடைய சாரத்துலதான் இருக்காரு. குரு நின்றது கேது கால்ல இருக்காரு. குரு நின்றது கேது கால்ல இருக்காரு. அந்த கேது பகவானை சனி பக்கத்திலேயே நம்ம வச்சுக்கணும். மேஷத்துல குரு குருவும் உம் சனி பகவானும் இருக்காங்க. அந்த குரு வந்து குரு இருக்கிற இடத்துல கேதுவை நம்ம வச்சுக்கணும். அப்ப அங்க நம்ம பலன் சொல்றப்ப குரு கேது சனி பகவான் வச்சு நம்ம சொல்லணும். அப்ப அந்த கேது பகவானும் சனி பகவானும், அப்ப அந்த கேது பகவானுக்கு ஆறுல சந்திரன் இருக்காரு.
கேது பகவானுக்கு ஆறுல சந்திரன் இருக்கிறதுனால ஆறாம் பாவம் மனம் மனநிலை பாதிக்கப்பட்டது. சந்திரன் மனதுக்காரங்க இல்லையா, மனசு மனசு புத்தி எல்லாமே பாதிச்சிரும். ஆறாம் பாவம் வந்து நோய் நொடி அது மாதிரி நம்மளுக்கு செலவை கொடுத்துரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்களா உம் ஒரு ஜாதகத்துல புதன், குரு, சந்திரன் இந்த மூணு கிரகமும் நல்ல நிலையில இருக்கணும். புதன் வந்து பாத்தீங்களா புத்திக்காரகன், குரு வந்து அறிவுக்காரகன், சந்திரன் மனதுக்காரகன். இந்த மூணு பேருமே இந்த ஜாதகத்துல ரொம்ப நிலை கெட்டுட்டாங்க. அதனால இவருக்கு மன அது மன அழுத்தம், மன குழப்பம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கணுங்க. ஆண் பெண் எந்த வயதா இருந்தாலுமே ஆண் பெண் யாருடைய ஜாதகத்திலையும் லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கணும். லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நல்லா இருக்கணும். மனதுக்காரகன் ராசி ராசி நின்ற நட்சத்திராதிபதியும் நல்லா இருக்கணும். குரு, புதன், சந்திரன் ராசி சொல்லிட்டோம். குரு புதன் நின்ற நட்சத்திராதிபதிகள் எல்லாமே நல்லா நல்ல நிலையில இருந்தா அந்த ஜாதகன் ஆளுமை திறன் படைத்த ஜாதகன், எதுவுமே செய்வான். இந்த நான் அஞ்சு கெட்டுடுச்சுன்னா அப்படியே நம்ம மாத்தி சொல்லிக்கலாம், மனநிலை பாதிக்கப்பட்ட ஜாதகம். லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, குரு நின்ற நட்சத்திரம், புதன் நின்ற நட்சத்திராதிபதி, சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி, இந்த ஆறு பேரும் கெட்டுட்டாங்களா மனம் நிலை பாதிக்கப்பட்ட ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே நம்ம வந்து அந்த திசாநாதன் புத்திநாதனை வந்து கேந்திர திரிகோணத்திலிருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா அந்த நல்ல பலனை செய்யும். கிரகங்கள் ராகு லக்னத்துக்கு பன்னிரெண்டுல ராகுக்கு வீடு கொடுத்தவன், கால் கொடுத்தவன் எல்லாமே வந்து பன்னெண்டாம் பாவத்தை தொட்டு பகை கிரகமானதுனா பகை நீசம் அடைஞ்சதுனாலையும் அந்த ஸ்தான பலத்தை எல்லாமே இழந்துட்டாங்க. அதனால இந்த ஜாதகம் மனநிலை பாதிக்கப்பட்ட ஜாதகம். எப்பயுமே ஒரு பாவ கிரகத்துக்கு பாவ கிரகம் நம்ம எடுத்தோமா சூரியன், செவ்வாய், சனி பகவான், ராகு, கேது இவர்களுக்கு ஆறு எட்டுல எந்த கிரகம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அந்த கிரகம் தன் பலனை இழக்கும். அதுவும் தன் பகையான ஆறு எட்டுல இருந்தாலும் பலனை இழக்கும். பகையான நட்சத்திரத்துல இருந்துச்சுன்னா இன்னும் தன் பலனை முழுமையா இழந்துரும். அந்த காரகமும் வேலை செய்யாது. அந்த பாவகம், அந்த கிரக காரகம் அந்த சார்ந்த பிரச்சனை தான் வரும். அந்த அதை சார்ந்துதான் இவங்களுடைய உம் நிலைப்பாடுகளும் இருக்கும். பாவ கிரகத்துக்கு ஆறு எட்டுல என்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் தன் பலனை முழுமையா இழந்துரும்னு நம்ம சொல்லலாம். யாருடைய ஜாதகமா இருந்தாலுமே லக்னம் நல்லா இருக்கணும். லக்னம் நல்லா இருந்தாதான் லக்னமும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் இதெல்லாம் நல்லா இருந்தாவே எந்த வேலை கொடுத்தாலும் செய்வாங்க. சின்ன குழந்தையா இருந்தாலும் நல்ல யூகமா புத்தியா சொல்றதை புரிஞ்சுக்கும், நல்ல அறிவு நிலைப்பாட்டோட இருக்கும். எந்த வயதானாலுமே இந்த ஜாதகம் வந்து எந்த வயதுனாலுமே இந்த விதிமுறை ரொம்ப பொருந்தும். லக்னம் என்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி, ராசி அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்ச நட்பு பெற்றுச்சுன்னா நீங்க படிப்பா படிப்புல டாப்ல இருப்பாங்க, அவன் தான் கிளாஸ்ல நம்பர் ஒன்னா இருப்பான். தொழில வர்றீங்களா, தொழில ரொம்ப சிறப்பா செய்வான். என்ன கலை கற்கிறானோ அந்த கலையில நல்ல நிபுணர் நிபுணத்துவம் பெறுவான். அந்த கலையில சிறப்பா நல்ல ஒரு பேர் புகழோடு இருப்பான். அது பத்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றுச்சுன்னா அந்த அந்த அவர் செய்யற தொழிலாலே அவருக்கு பேர் புகழ் கிடைச்சிடும். ஒரு டாக்டரா கைராசியான டாக்டர்னு பேர் வாங்கிடுவாரு. ஒரு கட்டட மேஸ்திரியா பத்தாம் பாவத்தோடைய லக்ன லக்னாதிபதி ராசி அதிபதி எல்லாம் தொடர்பு இருந்துச்சுன்னா சிறப்பா அந்த வீட்டு வேலைகள் எல்லாமே சிறப்பா செய்வாங்க. ஆஹ் அந்த நம்ம எதிர்பார்க்க நம்ம கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து நம்ம எதிர்பார்க்கறத விட அதிகமா நல்ல ஒரு நிலைப்பாட்டில் அந்த வேலையை செஞ்சு ஃபினிஷிங் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி எந்த தொழில், ஒரு மரத்தச்சரா ரொம்ப அழகா அந்த கலை நயத்துடன் அந்த வுட் ஒர்க் எல்லாமே பண்ணுவாங்க. என்ன துறையில இருக்கிறாங்களோ அந்த துறையில ரொம்ப சிறப்பா இருக்கணும். ஒரு உச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு உச்சாதிபதி காலில் இருக்கிறப்ப அந்த பத்தாம் பாவத்துக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ வந்து பாத்தீங்களா சுகர் நாடி படிக்கின்ற மாணவர்களுக்கும் நேயர்களுக்கும் எம்ஜி அஸ்ட்ரோ பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.